சென்றெங்கோ தூது செல சிற்றினங்கள் கேலி செய்ய சினம் கொள்ளாது நின்றங்கே சங்கொலியை நிகழ்த்தியது அவர்கட்கல்ல நினக்கும் கூட. என்றிங்கே பகைவர் குலம் இருந்தாலும் அவர்களுக்கென்று எடுத்த சங்கை இன்றிங்கே ஊதென்றால் ஏன் ஊத மாட்டான் என் இளம்பிரானே என்று கேட்கிறார். ஒரு நாள் அவர் சங்குலியை எடுத்து இந்த பிரபஞ்சத்திலே ஊதினார். யாருக்காக? பஞ்ச பாண்டவர்களும் தோற்று போய் நிற்கிறார்கள். பஞ்ச பாண்டவர்களும் வனவாசம் முடித்துவிட்டு, ஓராண்டு அஜ்ஞாதவாசம் முடித்துவிட்டு, மறைந்திருந்த வாழ்க்கையை முடித்துவிட்டு காத்திருக்கிறார்கள் தங்கள் பங்கை பெறுவதற்காக. ஆனால் அவர்களிடத்திலே போய் யார் கேட்பது? அவர்கள் அராஜகத்தின் உச்சத்திலே இருக்கிறார்கள். யாரும் பேசக்கூட முடியாது. அங்கே தர்மம் சொல்லக்கூடியவர்களே வாயடைத்து போய் நிற்கிறார்கள். பீஷ்மரால் பேச முடியாது, துரோணரால் பேச முடியாது, கிருபரால் பேச முடியாது. அந்த தேசத்தின் மன்னன் என்று இருக்கிறானே, அந்த மன்னனாக இருக்கக்கூடிய திருதராஷ்டிரன் கூட பேச முடியாத அளவிற்கு துரியோதனுடைய மிகப்பெரிய பலம் இருக்கிறது. ஆனால் அந்த இடத்திலே போய் யார் சொல்ல முடியும் என்று தவித்து நிற்கிற பொழுது, இந்த பிரபஞ்சத்திற்கே தலைவனாக இருக்கக்கூடியவன் தான் நினைத்தால் எதை வேண்டுமானாலும் மாற்ற முடியும் என்று சொல்லக்கூடிய அற்புத சக்தி படைத்த அந்த இறைவன் தான் எளியவனாக மாறுகிறான், தான் இனியவனாக மாறுகிறான், தான் நண்பனாக மாறுகிறான், தான் தொண்டனாக மாறுகிறான். தான் தூது செல்ல வேண்டும் யாருக்காக என்று சொன்னால், இதோ இங்கே நின்று கொண்டிருக்கிறார்களே, யாரெல்லாம் வந்து இவர்களை காப்பாற்றப் போகிறார்கள் என்று கைகொட்டி சிரித்து கொண்டிருக்கிற அந்த பகைவர் குலத்திற்கு எதிராக இவர்களை காப்பாற்ற நான் இருக்கிறேன் என்று சொல்லி பகவானே தூது வருகிறான்.